Hello friends, welcome to Vaishu'S vlog. இந்த வருஷம் எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு ரொம்ப சிம்பிளாகவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எப்பயுமே வரலட்சுமி நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வரலட்சுமி அம்மனோட இந்த உருவ பொம்மையை ஒரு பாக்ஸில் போட்டு மேலே எடுத்து வச்சிருவேன். அதை அடுத்த வருஷம் தான் இறக்குவேன். வரலட்சுமி நோன்புக்கு முதல் நாள். இந்த வருஷமும் அதே மாதிரி முதல் நாள் எல்லாத்தையுமே இறக்கி வச்சாச்சு. எப்பயுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக 2 நாளைக்கு முன்னாடியே எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஆனால் இந்த தடவை இண்டிபெண்டன்ஸ் டே வந்ததுனால பாப்பா அவங்க ஸ்கூலில் கொஞ்சம் ப்ரோக்ராம், அதனால அன்றைக்கி டே ஃபுல்லாமே நான் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேலையெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் செய்ய ஆரம்பித்தோம். நைட் ஆயிடுச்சு எல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு. முதல் நாளே பூவெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருவேன். அதே மாதிரி சாமியை சாயந்தரம் அழைச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டே அலங்காரம் பண்ணி வச்சுடுவேன். ஆனால் இந்த தடவை எல்லாமே லேட்டு. பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி ஈவினிங் ஆயிடுச்சு. சாமி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி படத்துக்கு பூ வச்சுட்டு விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7, 7:15 ஆயிடுச்சு சாமியை அழைக்கிறதுக்கு. அம்மா எப்பயும் வருவாங்க, இந்த தடவை அம்மாவும் வரல. நானும் பாப்பாவங்களும் மட்டும்தான் இருந்தோம். சாமியை உள்ளே அழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூவுமே கட்ட ஆரம்பித்தேன். இந்த அம்மன் முகம் வாங்கி 15 வருஷமாச்சு. நானும் நாள் ஆக ஆக ஒரு பெரிய முகம் வாங்கணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். நடக்க மாட்டேங்குது. எனக்கு எப்போ கொடுப்பனை கிடைக்க போகுதுன்னு தெரியல. பூ கட்டும்போதே ஒரு 11 மணி ஆயிடுச்சு. இந்த தடவை மல்லிகைப்பூ ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. எப்பயுமே அம்மனுக்கு மல்லிகைப்பூ மாலை தான் போடுவேன். எனக்கே கொஞ்சம் வருத்தம், இந்த தடவை செவந்தி தான் கிடச்சிச்சு. நான் பூ மார்க்கெட்டுக்குமே ஸ்கூல் முடிச்சுட்டு போகும்போது ரொம்ப லேட் ஆகிடுச்சு, மல்லிகைப்பூ கிடைக்கல. சரி பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத கட்டி வச்சாச்சு. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். ஒரு 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பாப்பா அவங்களுக்கு வேறு ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதுனால சீக்கிரம் போகணும், காலைல 8 மணிக்கே போகணும் அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிடணுன்ட்டு கொஞ்சம் ஏர்லியாகவே எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். முதல் நாள் அலங்காரம் பண்ணால் ப்ராப்பராக எல்லாத்தையுமே வீடியோ எடுத்திருப்பேன். காலையில் நானே வீடியோ எடுத்துகிட்டு இதெல்லாம் பண்ணதுனால கொஞ்சம் ப்ராப்பராக தெளிவாக என்னால் எடுக்க முடியல. காலையில் அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க, அவங்கள எழுப்புறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி பகல் ஃபுல்லாக அவங்க வேறு ஓடிட்டே இருப்பாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு நானே கொஞ்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அது ஒரு கையில் வேறு ஃபோன் வச்சுட்டே வீடியோ எடுத்தேன்னா அதனால் கொஞ்சம் தெளிவாக எடுக்க முடியல.
ரொம்ப சிம்பிளான அலங்காரம். யார்கிட்டயுமே சொல்லலை, யாரையும் இந்த தடவை அழைக்கலை. பக்கத்தில் மட்டும்தான் கூப்பிட்டுருந்தேன். அதனாலேயே ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 7:15 மணிக்கே நாங்கள் சாமி கும்பிட்டோம். ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே வரலட்சுமி பூஜை ஒரு ஒரு மாதிரி கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து காலையில் எல்லாரும் இருக்கும்போதே நாங்கள் தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டுருவோம். ஏன்னா பாப்பா அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அவங்களும் வெளியில் போயிடுவாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி ரெண்டு பேருக்குமே த்ரோபால் மேட்ச் இருந்ததுனால ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போட்டு நின்றுட்டாங்க. அது புது ட்ரெஸ், இன்றைக்கி தான் அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போடுறாங்க. காலையிலேயும் பட்டுப்பாவாடை போடுங்க அப்படின்னா டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டாங்க. சரி, சாமி கும்பிட்டுட்டு ஒரு 7:45க்கெல்லாம் பாப்பாங்களுமே கிளம்பிட்டாங்க இன்றைக்கி. மத்தியானம் தீபாராதனை கட்டும்போது மாதுளம்பழம் நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டேன். சாயந்தரம் வந்துட்டு பாலை காய்ச்சிட்டு தீபாராதனை காமிச்சேன். நான் மட்டும் இருந்ததுனால ஒன்றும் பெருசாக சமைக்கல மதியத்துக்கு. அதுக்கப்புறம் நைட்டு அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு இந்த தடவை வரலட்சுமி நோன்பை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.